அனைவருக்கும் வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறையில் சூப்பரான வேலைவாய்ப்பு ஒன்று வெளிவந்திருக்குங்க. villupuram மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோயிலில் மருத்துவர், உதவி செவிலியர், நர்சிங் அசிஸ்டன்ட் பணியிடத்தை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாயிருக்குங்க. இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ண என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்னு பார்க்கலாங்க. மருத்துவர் 2 வேக்கன்சி இருக்குங்க. இந்த இது 45 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. MBBS முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கங்க. ரெண்டாவது உதவி செவிலியர் 2 வேக்கன்சி இருக்குங்க. இதுவும் 45 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. டிப்ளமா நர்சிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்கலைன்னு ஃபில் பண்ண வேணாங்க. நர்சிங் அசிஸ்டன்ட் 2 வேக்கன்சி இருக்குங்க. இதுக்கு 12th முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. 12th முடிச்சிருக்கணும், ப்ளஸ் ஹெல்த் ஒர்க்கர் சர்டிஃபிகேட் வேணும்னு இந்த இது சொல்லியிருக்காங்கங்க. இந்த வேலையை அப்ளை பண்ணுறதுக்கும் சில நிபந்தனைகள் இருக்குங்க. நீங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவங்க, அரசு பணியிலிருந்து பதவி நீக்க செய்யப்பட்டவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்கங்க. நன்னடத்தை சார்ந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உயரதிகாரி சைன் வித் கவர்மெண்ட் சீலோட அந்த நன்னடத்தை சான்றை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்கங்க. அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் 24/11/2025. இந்த டேட்டுக்கு அப்புறம் அனுப்புகிற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்கங்க. தனித்தனி பதவிக்கு தனித்தனியாக விண்ணப்பங்களை அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்கங்க. நீங்கள் எந்த வேலைக்கு விண்ணப்பம் அனுப்புறீங்களோ அந்த வேலையோட பேரை போஸ்டல் கவர் மேலே மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கங்க. நீங்கள் அனுப்பின விண்ணப்பங்களை செக் பண்ணிட்டு இன்டர்வியூக்கு அறிவிப்பு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண நோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி என்னன்னா, உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில், மேல்மலையனூர் வட்டம், villupuram மாவட்டம்ங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது போத் tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் நீங்கள் ஃபில் பண்ணலாங்க. எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் நேமு, ரெண்டாவது தந்தை அல்லது கணவர் பேர், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவர் பேரை ஃபில் பண்ணுங்கள். பர்மனெண்ட் அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ் அதை ரெண்டு ஃபில் பண்ணிடுங்க. டேட் ஆஃப் பர்த், என்ன டேட் ஆஃப் பர்த்னு அதை ஃபில் பண்ணிவிட்டு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. நேஷ்னாலிட்டி, ரிலீஜியன் ரெண்டு இதுவும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. ஆதார் ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிடுங்க. உங்கள் கம்யூனிட்டி என்னவோ அதை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. கல்வி தகுதி என்ன எஜுகேஷன் முடிச்சிருக்கிறீங்களோ அந்த இதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிடுங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜெராக்ஸையும் நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. நன்னடத்தை சான்று, அந்த கவர்மெண்ட் சீலோட உயரதிகாரி சைனோட அந்த பெறப்பட்ட அந்த நன்னடத்தை சான்றையும் அட்டாச் பண்ணிடுங்க. இதில் தகுதி வேறு ஏதாவது ஜெராக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை அட்டாச் பண்ணிடுங்க. இமெயில், மொபைல் நம்பரை அது தெளிவாக நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உண்மையாக கொடுங்க. இல்லை அப்படின்னா இதை செக் பண்ணும்போது ஏதோ ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இது வந்துருங்க. உண்மையாக தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இதை சைன் பண்ணிடுங்க. பிளேஸ் அண்ட் டேட்டை மென்ஷன் பண்ணிடுங்க. நன்றி.